சற்று முன் திமுகவுடன் கூட்டணி சேர்ந்த Vijayakanth இன் தேமுதிக கட்சி Stalin முக்கிய அறிவிப்பு. உச்சக்கட்ட பரபரப்பில் தமிழக அரசியல். வாங்க, அது என்ன தகவல் என்று விரிவாக பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் தேமுதிக கூட்டணியா? அரசியல் ஆட்டத்தை ஆரம்பித்த பிரதமர் Modi. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் பாஜக கூட்டணியில் தேமுதிக இணைய அதிக வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக அரசியலில் தீவிரமாக ஈடுபட்டு வந்த தேமுதிக தலைவர் Vijayakanth உடல்நிலை பாதிக்கப்பட்டதை அடுத்து கடந்த சில ஆண்டுகளாக கட்சி நிகழ்வில் பங்கேற்காமல் ஓய்வில் இருந்து வந்தார். இதனிடையே உடல் நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பெற்று வந்த Vijayakanth சிகிச்சை பலனின்றி டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதி காலமானார். இவரது மறைவு தமிழக மக்களை கண்ணீரில் ஆழ்த்தியுள்ளது. இவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து லட்சக்கணக்கான தொண்டர்கள் அலைக்கடல் என சென்னை நோக்கி படையெடுத்தனர். சுமார் பன்னெண்டு லட்சம் பேர் வந்ததாக கூறப்படுகிறது. மேலும் பிரதமர் Modi, மத்திய அமைச்சர்கள் மற்றும் தமிழக அரசியல் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்தனர். இது ஒரு புறம் இருக்க, அரசு மரியாதையுடன் இறுதிச் சடங்கை நடத்தி கொடுத்த முதல்வர் Stalin மற்றும் உதயநிதிக்கு நன்றி தெரிவித்து Premlatha புகழ்ந்தது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்பட்டது. இந்நிலையில் திருச்சி வந்த பிரதமர் Modi இருபதாயிரம் கோடி மதிப்பிலான அரசு திட்டங்களை தொடங்கி வைத்து பேசுகையில், சில நாட்களுக்கு முன்புதான் Vijayakanth ஐ இழந்தோம். சினிமா உலகில் மட்டுமின்றி அரசியலிலும் கேப்டனாக இருந்தவர். திரைப்படங்களில் நடித்து மக்கள் மனதில் இடம் பிடித்தவர். ஒரு அரசியல்வாதியாக அவர் எப்பொழுதும் எல்லாவற்றிற்கும் மேலாக தேச நலனை முன்னிறுத்தியவர். அவருக்கு எனது அஞ்சலியை செலுத்துகிறேன் என்று பிரதமர் Modi தெரிவித்தார். அதேபோல் பிரதமர் Modi தனது எக்ஸ் தளத்தில் தனிப்பட்ட முறையில் Vijayakanth எனது நெருங்கிய நண்பராக இருந்தார். அவருடன் பல்வேறு தருணங்களில் நெருக்கமாக உரையாடியும் பணியாற்றியும் உள்ளதாக குறிப்பிட்டு புகழஞ்சலி செலுத்தி வந்த அரசியல் தலைவர்கள் அதிர வைத்தனர். இதனிடையே பாஜக கூட்டணியில் அதிமுக வெளியேறியதை அடுத்து அமமுக, ஓபிஎஸ் மற்றும் சிறிய கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட திட்டமிட்டுள்ளது. ஆனால் தேமுதிக இதுவரை எந்த நிலைப்பாடும் எடுக்காமல் இருந்து வரும் நிலையில் எப்படியாவது Vijayakanth மறைவு மற்றும் அதன் அனுதாபத்தை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி வாக்குகளாக மாற்ற பாஜக திட்டமிட்டுள்ளது. ஆகையால் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் தேமுதிக கூட்டணி அமைக்க அதிக வாய்ப்புள்ளதாகவே அரசியல் வல்லுநர்கள் கூறி வருகின்றனர். இதுவரை தேமுதிக ஒரு எம்பி கணக்கை கூட தொடங்காத நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாடாளுமன்ற தேர்தலில் தேமுதிக எம்பிக்கள் டெல்லிக்கு செல்வது உறுதி என Premlatha கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் பாஜகவின் நிலைப்பாடு கடந்த பத்து வருடமாக மிகவும் மோசமாக இருந்த ஒரு காரணத்தினாலும், மேலும் பாஜக மீது பிரதமர் Modi மீதும் தமிழக மக்கள் கடும் அதிருப்தியில் இருந்து வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில் தேமுதிக கட்சி பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்தால் நன்றாக இருக்காது என்று களத்தில் திமுகவுடன் கூட்டணி சேர்ந்து பணிபுரியலாம் என்ற முடிவில் Premlatha இருந்து வருவதாகவும், தேமுதிக கட்சி திமுகவுடன் இணைக்க முடிவெடுத்து அதற்கான ஆலோசனைகள் ஈடுபட்டு வருவதாக தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. சரி, இந்த செய்தி பற்றிய உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.